Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் புதன்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் நமது ராசிக்கு காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நமது சேனலோடு நீங்கள் இணைந்திருங்கள். இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருக்கீங்களா ஒரு பார்த்துக்கோங்க. மேலும் நமது வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் முக்கியமான சில விஷயங்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையும். இன்றைய தினம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஹாப்பி பர்த்டே நண்பர்களே. தான் உண்டு தனது வேலையுண்டு என்று மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் தனது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை இத்துடன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாங்க இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆவணி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் மகாபரணி தினங்க. அப்படின்னா என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மாலையபட்சம் அப்படின்ற அந்த 15 நாள்ல பாத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். அதாவது தந்தை இல்லாதவர்கள், விபத்துல இறந்து போனவங்க அல்லது ஆண் வாரிசு இல்லாதவங்க போன்றவர்களுக்கு அவருடைய உறவினர்கள் வந்து தர்ப்பணம் திதி செய்யறது, திதி கொடுக்கறது போன்றவற்றை செய்யலாம். அதில் இப்பொழுது பரணி நட்சத்திரத்தில் எப்படி செத்து போனார்னே தெரியல, அல்லது காணாமல் போயிட்டாரு, 12 வருஷமா ஆளையே காணோம், அல்லது அவர் பாடியே கிடைக்கல அப்படின்ற மாதிரியான இறந்து போயிட்டாங்களா இல்லை உயிரோடு இருக்காங்களானே தெரியாதவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல தினம்தான் மகாபரணி தினம். உங்களது உறவினர்கள் யாராவது வந்து ஆண் வாரிசு இல்லாதவர்கள் இறந்திருந்தால் அவர்களுக்கு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் கொடுக்கறதுல இன்றைய தினத்துல நீங்க செய்யலாம். இறந்த திதி என்ன திதியில அவர் இறந்தாருன்னு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அந்த திதியில தான் செய்யணும். எந்த திதியில இறந்தாருன்னே தெரியல அப்படின்ற பட்சத்துல இன்னைக்கு மகாபரணி தினத்துல நீங்க செய்யலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். ராசிக்கு 11ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 4ஆம் இடத்தில் சனி பகவான் 4 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இன்றைய தினம் ராகுவுடன் சந்திர பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. ராகு சந்திரன் சேர்க்கை 7ஆம் இடத்தில் ஏற்பட்டுள்ளது. சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அருமையான ஒரு தினமாக கண்டிப்பாக உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு புதிதாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளுக்கு தேவையான உதவிகள் கிடைக்குங்க. பலருடைய அன்பிற்கு பாத்திரமாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தாயினுடைய உடல்நிலை ஆரோக்கியம் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக முன்னேற்றம் அடையும். அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாகவே இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களோட ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு.
இன்றைய தினம் கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு மிக மிக ஒரு உற்சாகமான நாளுங்க. இன்றைய தினம் உங்கள் வியாபாரத்திலிருந்து உங்க பார்ட்னர் மூலமாக உங்களுக்கு அதிகமான உற்சாகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இல்வாழ்க்கை மிகச் சிறப்பாகவே இருக்குங்க. புதிதாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைக்கு உங்களுக்கு இருக்குங்க. நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு எதிர்கால தொடர்பான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக அருமையான ஒரு தினமாக பாதியில் விட்டு போன சில பணிகளை இன்றைய தினம் நீங்கள் முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ரொம்ப நாளாக பெண்டிங் ஆயிட்டு இருந்த சில விஷயங்களை இந்த தினம் நீங்கள் முடிக்கிறது மூலமாக மன நிம்மதி மற்றும் மன நிறைவு ஏற்படும். புதுசு புதுசாக சில பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படுத்தினாலும் நீங்கள் இன்றைய தினம் நல்ல மகிழ்ச்சியான தருணங்களில் அமைய பெறுவீர்கள். சுச்சுவேஷன் உங்களுக்கு இன்னைக்கு நல்லாவே இருக்கும். இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் யாராவது கடன் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள்ட்ட இருந்து நீங்க கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா சில நண்பர்கள் வந்து கடனை திருப்பி தர மாட்டாங்க. எனவே மிக மிக நம்பிக்கையானவங்க, இதை எப்படி அவங்க திருப்பி கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி நம்பிக்கை உங்களுக்கு ரொம்ப 100% இருந்தால் மட்டும் இங்கே கடன் கொடுக்கலாங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக சூப்பராகவே இருக்குங்க. இன்றைய தினம் இயல்பாகவே இருக்கக்கூடிய உங்களுடைய நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்களுடைய காதல் மனநிலை இன்றைய தினம் இன்னும் சிறப்பாக அமையும். உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு அது ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வந்து தரக்கூடியதாக அமைவதால் உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. ஆனா எல்லா விஷயங்களும் அன்பை காட்டணுங்கிறது சரியில்லைங்க. சில விஷயங்களை கண்டிப்போட இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருவதாக அமையுங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக இருந்தீங்க அப்படின்னா உறவு வந்து இன்னும் சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் வெற்றி பெற்ற நண்பர்களுடன் நீங்கள் இணைந்து இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எதிர்காலத்துல என்னென்ன விஷயங்கள் வந்து ஃபேமஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான சில பார்வையை வெற்றி பெற்றவர்கள் மூலமாக சில நல்ல தெளிவான மனநிலைகள், எதிர்காலம் குறித்த நல்ல பிளான் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே அது மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு தேடி பிடிச்சா அவங்களோட இன்னைக்கு நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்றது நல்ல பலன்களை தருங்க. உங்களுடைய ஃபியூச்சர்களுக்கான திட்டங்களை இன்றைய தினம் நீங்கள் ரீவேல்யூவேஷன் பண்ணுங்க. நீங்க ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா சில திட்டங்களை இன்றைய தினம் இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப அதை நீங்கள் மாற்றுதல் செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே இன்றைய தினம் மறுமதிப்பீடு செய்து உங்களது திட்டங்களை நீங்கள் தேவைன்னா மாத்திக்கலாம். இன்றைய தினம் பழைய நண்பர் ஒருவரை நீங்க சந்திப்பீங்க. பழைய நிகழ்ச்சியை பற்றி உங்களது பழைய நண்பர் கூறி உங்களை இன்னும் அதிகமாக மகிழ்விக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. எனவே நண்பர்கள் மூலமாக ஆனந்தம் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனல்ல தினசரி நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். எல்லா வீடியோவும் நீங்க நோட்டிஃபிகேஷன் மூலமா பெறணும்னு நினைச்சீங்கன்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக தினசரி உங்களுக்கு மொபைல் மூலம் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதன் மூலமாக நமது ராசி பலன்கள் எல்லாத்தையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கறதுக்கு எதுவாக ஒரு வாய்ப்பாக அது அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜா இருக்கும். ஏற்கனவே மாபெரும் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே எனது மனமார்ந்த நன்றி. ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பொழுதே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 7, 7ஆம் நம்பர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. 7ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் எல்லோ கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் இளம் மஞ்சள் நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல விதமான முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால வியாபாரிகள் முகத்தில் இன்னைக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க. மேலும் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சூழ்நிலைகள் அமையறதுனால உங்களுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு அமையுதுங்க. சிறப்பான முன்னேற்றம் உங்களது வியாபாரத்திலும் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அரசு வழியில் ஏதாவது கவர்மெண்ட் தொடர்பான சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அந்த சலுகைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் உண்டு. அரசியல் வழியில் எதிர்பார்த்த காரியம் நிறைவேறுங்க. மேலும் மதிப்பு மரியாதை ஆகியவை சமுதாய பணிகளில் ஈடுபடக்கூடிய சமுதாய பணியாளர்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. பொதுநல பணி, சமுதாய பணி போன்றவற்றில் ஈடுபடுபவர்களுக்கு இன்றைய தினம் ஒரு மதிப்பு மரியாதை மிக்க செல்வாக்கான ஒரு நாள் அமையுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் இன்றைய தினம் கல்வி சம்பந்தமாக கிடைக்குங்க. மேலும் இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு நிறைய பேர் இன்றைய தினம் புதிதாக அறிமுகமாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க. இன்சூரன்ஸ் தொடர்பான துறையில் இருக்கிறவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல தன லாபங்கள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வருமானங்கள் அதிகப்படியாக எதிர்பாராத வகையில் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக லைக் பட்டன் அழுத்தி வர்றது மூலமாக அதை நீங்கள் தெரிவிக்கலாம். நிறைய பேர் வந்து லைக் பட்டன் அழுத்தி விடுறதே இல்லைங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னோட டார்கெட். அது உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக முடியாது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் நீங்கள் மறக்காம அழுத்தி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிக்கலையா, என்ன விஷயங்கள் பிடிக்கலையா நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். உங்களுடைய கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் நமது சேனலோட எப்போதுமே இணைந்திருங்கள். புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா உங்களோட பார்த்துக்கோங்க. அப்படி அழுத்தாதவங்க அழுத்திக்கங்க. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலம் தேடி வரும். நமது rasi palangal எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக அமையும். மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.